ஒரே பெண்ணுங்கிறதுனால அளவுக்கு அதிகமாக பாசம் வச்சிட்டோம். ஏதாவது தவறு நேர்ந்தால் எங்களுக்காக மன்னிங்கள் என்று பாரதியின் பெற்றோர் சம்மந்தியிடம் கூடிக்கொண்டிருந்தார். பாரதிக்கு 3 நாட்கு முன்புதான் திருமணம் நடந்தது. மாப்பிள்ளை வேறு யாரும் இல்லை, பாரதியின் அண்ணி ரமாவோட தம்பி ரகுபதி தான். ஆம், ஒரே வீட்டில் பெண் கொடுத்து பெண்ணை கட்டி கொண்டனர். ரமா பாரதி பள்ளி கல்லூரி செல்லும் காலங்களில் அவளுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என அறிந்து நடப்பவள். பாரதி அநேக நேரங்கள் தன் அண்ணியுடன் கழிப்பாள். ஒட்டுமொத்த குடும்பமும் பாரதியை கண்ணுக்குள்ள வைத்து வளர்த்தனர். தற்போது திருமணம் முடிந்து பாரதி புகுந்த வீட்டுக்கு செல்கிறாள். எத்தனையோ முறை அந்த வீட்டுக்கு சென்றிருக்கிறாள். ஆனால் இப்போது செல்வது புதுவித அனுபவத்தை ஏற்படுத்தியது பாரதிக்கு. அனைவரின் ஆசைகளை பெற்றுக்கொண்டு புறப்பட்டாள். புகுந்த வீட்டில் மகிழ்ச்சியாக நாட்கள் சென்றது. அடிக்கடி அண்ணனும் அண்ணியும் வந்து பார்த்துவிட்டு செல்வர். ஒருமுறை பாரதியின் மாமியார் தன் பெண் ரமாவிற்கு கைபேசியில் அவளை அழைத்தார். ரமாவும் அம்மா கூப்பிட்டாரே என்று மறுநாள் அவளும் தன் கணவனுடன் வந்தாள். பாரதி எப்படி இருக்கிற என்று அண்ணனும் அண்ணியும் கேட்டதும், ஆ நல்லா இருக்கேன் அண்ணா என்று சொன்னது அவள் உதடு மட்டும்தான். உள்ளம் ஏதோ நினைத்து சற்றே கலங்கினாள் பாரதி. இதை பார்த்த பாரதியின் அண்ணனுக்கு ஏனோ மனம் அங்கே இருக்க முடியாமல், ரமா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், நீ கிளம்பும்போது எனக்கு கால் பண்ணு, நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் என்று கூறிவிட்டு சென்றான். அவர் மனம் ஏனோ சரியில்லை என்பதை புரிந்து கொண்டாள் ரமா. ரமா வா உட்காரு, உன்கிட்ட நிறைய விஷயம் பேசணும். பாரதி, ஏ பாரதி, எங்கே போன இவள் சொல்லி கொண்டிருக்கும் போதே ஓடி வந்தாள் பாரதி. சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்களா? ஆமாம், உன்னை ஒரு முறை கூப்பிட்டா வரமாட்டியா என எரிந்து விழுந்தாள் ரமாவின் அம்மா. போ, போய் ரமாவுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வா என்றாள். இதோ எடுத்துட்டு வரேன் அத்தை என கூறியபடி அங்கிருந்து நகர்ந்தாள் ரமா. ஏமா அவளை இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்கிற, பாவமா அவ முகம் எப்படி வாடிருச்சு பாரு என்றாள். மருமகள்னா இப்படி தான் வச்சுக்கணும் என்றாள் அம்மா. என் மாமனார் மாமியார் எல்லோருமே என்ன ஒரு மகாராணி போல பார்ப்பாங்க, நீ ஏமா இப்படி இருக்க என்றாள். நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், எல்லாம் எனக்கு தெரியும் என்றாள் ரமாவின் அம்மா. அன்று சாயந்தரமே தன் கணவனை வர சொல்லி கிளம்பிவிட்டாள் ரமா. ஒரு வாரம் ஓடிவிட்டது. ரமா தன் அம்மாவிடம் என் வீட்டுக்கு வாருங்கள் என்று போனில் அழுதபடி கூறினாள். பதறியபடி சென்றாள் ரமாவின் வீட்டுக்கு. ரமா, ரமா என்னாச்சு, ஏமா அழுதுகிட்டே கால் பண்ணி வர சொன்னையே, வீட்டில் யாரும் இல்லை, மாப்பிள்ளை எங்கே என படபடவென கேட்டாள். அத்தையும் மாமாவும் கோயிலுக்கு போயிருக்காங்க, என் கணவர் வெளியில் போயிருக்காரு. அம்மா, இப்போல்லாம் மாமாவும் அத்தையும் எதுக்கு எடுத்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. வீட்டில் சும்மா தானே இருக்கிற, எதுக்கு வேலைக்கு ஆளுங்கன்னு சொல்லி அவங்க எல்லாரையும் நிறுத்திட்டாங்க. இவரும் என் அப்பா அம்மா சொல் கேட்டு நடந்துக்க அப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் என்னையே செய்ய சொல்கிறாங்க என அழுது கொண்டே கூறி முடித்தாள்.
இது அத்தனையும் கவனித்து கதவருகே நின்று கேட்டுக்கொண்டிருக்கிறாள் தன் கணவன் என்று தெரிந்தே கூறினாள். முழுவதையும் அமைதியாக கேட்ட ரமாவின் அம்மா மௌனமாயிருந்தார். மாப்பிள்ளை உள்ளே வந்ததும், சரி நான் கிளம்புறேன் மாப்பிள்ளை, அங்கே உங்கள் தங்கச்சி தனியாக கஷ்டப்படுவா என்று கூறி தன் மகளிடம் சொல்லிவிட்டு சென்றாள். ரமா, ஏன் அப்படி ஒரு பொய் சொன்ன? எதை பற்றி சொல்கிறீங்க? நீ உன் அம்மா கிட்ட சொன்னதை தான் கேட்குறேன். ஓ, நீங்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டீங்களா? பரவாயில்ல. அப்படி சொன்னதால தான் இப்போவே சின்ன மாற்றம் தெரியுது எங்கள் அம்மாவிடம். என்ன சொல்கிற ரமா? ஆமாங்க, போன வாரம் எங்கள் வீட்டுக்கு போயிருந்தேனே, அப்போ உங்கள் தங்கச்சிடம் எங்கள் அம்மா நடந்துக்கிற விதம் சரியில்லைங்க. பாவம் அவ இங்கே செல்லமாக வளர்ந்த பொண்ணு. எங்கள் அம்மா பேசின பேச்சால் அவள் முகமே மாறிடுச்சு. அப்போ கூட என்னிடமோ உங்களிடமோ எங்கள் அம்மாவை பற்றி ஒன்றுமே சொல்லாமல் இருந்தாள் என்றாள் ரமா. இப்படி கூறிய மனைவி ஆனந்த கண்ணீருடன் பெருமிதத்துடன் பார்த்தாள். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.